நண்பர்களே வணக்கம். தமிழேர் உழவன் யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். ஒரு காலத்தில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் அப்படின்னா பெரிய செல்வாக்கு. ஐஏஎஸ் ஆகிறது ஐபிஎஸ் ஆகிறது அப்படின்னா பெரிய பெரிய விஷயம். ஐஏஎஸ் அதிகாரிகளை ஒரு சாதாரண சாமானிய மக்கள் பார்க்குறதே பெருசு. அதுலேயும் குறிப்பாக கலெக்டர்களை சந்திக்கிறது, மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை சந்திக்கிறது, இதெல்லாம் பெரிய சாமர்த்தியம். அந்த காலகட்டங்களில் கிராமங்களுக்கு வந்து யாராவது ஒரு ஒரு நலத்திட்ட உதவி வழங்குகிற விழாக்களோ அல்லது அரசு திட்டங்களை செயல்படுத்துகிற விழாக்களோ ஒரு பட்டா மாறுதல் சம்பந்தமான ஒரு முகாமோ அந்த மாதிரிலாம் நடந்துச்சுன்னா அதுக்கு ஏதேனும் மாவட்ட ஆட்சியர் வாராரு அப்படின்னு சொன்னால் மாவட்ட ஆட்சியர் வருகைக்காக அந்த தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர் அல்லது அந்த தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவர் ஒரு அமைச்சராக இருந்தால் அந்த அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினரும் இதர அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் பொதுமக்களும் மாவட்ட ஆட்சியருக்காக காத்துட்ருப்பாங்க. நல்லா கவனிக்கணும். மாவட்ட ஆட்சியருக்காக முன்கூட்டியே மக்கள் பிரதிநிதிகள் பொதுமக்கள் அனைவரும் வந்து காத்திருந்து மாவட்ட ஆட்சியரை வரவேற்று அவருக்கு அந்த காலகட்டங்களில் என்ன என்ன இன்றைக்கி மாதிரி மினரல் வாட்டரோ புட்டிகளில் அடைச்சிருக்கக்கூடிய குளிர்பானங்களோ கிடையாதுல்ல. அந்த ஊரில் இளநீர் கிடைச்சா இளநீர் வெட்டி வைப்பாங்க, அல்லது சாதாரண பானையில் தண்ணியை கொடுப்பாங்க. இவ்வளோ தான். பிஸ்கட் வாங்கி வச்சுருப்பாங்க, ஒரு துண்டு வாங்கி வச்சுருப்பாங்க, மாலை மாலை போட்டு அப்படி கூட்டிகிட்டு போய் மாவட்ட ஆட்சியரை ரிசீவ் பண்ணக்கூடிய இடத்துல எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள், மக்கள் பிரதிநிதிகள் இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நேசாக அப்படியே தலைகீழாக இன்றைக்கி புரட்டி பாருங்கள், ஆளுங்கட்சியோடைய கட்சிக்காரன் அடிக்கிற போஸ்டரில் கலெக்டரோட படம். ரொம்ப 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 ஒரு வேதனையான விஷயமா இருக்கிறது. மாவட்ட ஆட்சியர்னால் என்ன அதிகாரம்? குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் அந்த காலத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தெட்டு சிஆர்பிசியில், குற்றவியல் விசாரணை முறை சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு சிஆர்பிசியில் மாவட்ட நடுவர் என்று சொல்லக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் என்று சொல்லக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் கோர்ட்டு மாறி குற்ற வழக்குகளை விசாரித்து தண்டனை கொடுத்துருக்கிறார். அவர் மாவட்ட நிர்வாகத்தையும் பார்த்துருக்கிறாரு, நீதித்துறையையும் ஜுடிஷியரி ஒர்க்கையும் பார்த்துருக்கிறாரு, டூயல் ரோல் ப்ளே பண்ணியிருக்காரு. நினைச்சு பாருங்க. இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் சிஆர்பிசியை மறுபடி நாம் திருத்திய பொழுது ஜுடிஷியரியை அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து பிரித்து எடுக்கிறோம், கலெக்டர்கிட்டருந்து நீதித்துறையை தனியாக செப்பரேட் பண்ணுறோம். அப்படி இருந்தாலும் கூட இன்றைக்கும் மாவட்ட நிர்வாக நடுவர் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் அவர் தான். அவர் நினச்சா எதை வேணாலும் செய்யலாம். மாவட்டத்தில் நாளை காலையில் பிரசித்தி பெற்ற ஒரு மிகப்பெரிய கோயிலுடைய ஆலயத்துடைய கும்பாபிஷேகம் நாளைக்கு நடக்க போகுது. ஊர் உலகத்துக்கெல்லாம் பத்திரிக்கை கொடுத்தாச்சு, ஆகம விதிகள் படி எல்லாம் நடத்தியாச்சு, எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. யாகசாலை நடக்குது. காலையில் கும்பாபிஷேகம், நைட்டு நினச்சால் காலையில் பத்து மணிக்கு கும்பாபிஷேகத்தை ஒன்பது ஐம்பதுக்கு நினைத்தால் மாவட்ட ஆட்சியர் நிறுத்தி வைக்க முடியும்.
ஸ்டே பண்ண முடியும், ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கொடுக்க முடியும். அந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அவர்தான். எத்தனை அமைச்சர்கள், எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள், எத்தனை மாவட்ட மக்கள் பிரதிநிதிகள் இருந்தாலும் ஒட்டுமொத்த நிர்வாகத்திற்கும், பேங்காக இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டுங்க, அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், லோக்கல் பாடியாக இருக்கட்டும், என்ன இருந்தாலும் அந்த அனைத்திற்கும் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் கலெக்டர். சாதாரண பதவி கிடையாது. அந்த கலெக்டர் படத்தை கட்சிக்காரன் சாதாரண ஆள் போஸ்ட் அடிக்கிறேன், அதில் போய் கலெக்டரை ஒட்டி வைக்கிறாங்க. எனக்கு அப்படியே பார்க்குற பொழுது, படித்தவர்கள் பார்க்கிற பொழுது வேதனையாக இருக்கிறது. அது எந்த அந்த ஆட்சியர் கேட்குறாங்களா, இல்லை இதை யார் தான் கேட்குறது? இந்த நீதிமன்றங்கள் கேட்கிறதா, இல்லை யார் கேட்கிறது? இந்த கேள்வியை யார் கேட்குறது? மாவட்ட ஆட்சியருடைய மாவட்ட ஆட்சியர் என்பது இண்டிபெண்ட் அதிகாரம் பெற்றவர். அவர் எக்ஸிக்யூட்டிவ் அத்தாரிட்டி, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர், மாவட்ட நிர்வாக நடுவர், சட்டப்படியாக வேலை செய்யக்கூடியவர், நீதித்துறையின்பால் வேலை செய்யக்கூடியவர். சில நேரத்தில் ஜுடிஷியரி வேலையும் செய்கிறார், சில நேரத்தில் எக்ஸிக்யூட்டிவ் வேலையும் செய்கிறார், சில நேரத்தில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க் பார்க்கிறார், சில நேரத்தில் சட்டம் ஒழுங்கை பார்க்கிறார். இவருடைய படத்தை சாதாரண கட்சிக்காரன் போய் போஸ்ட் அடிக்கிறத கொண்டே கலெக்டர் படத்தை ஒட்டுறான் ஒரு சில மாவட்டத்தில். அதை வந்து அந்த மாவட்ட ஆட்சியர்கள் உண்மையிலே தெரிந்து அனுமதிக்கிறார்களா, தெரியாமல் அனுமதிக்கிறார்களா? இதை யார் இதை வெட்ட வெளிச்சத்திற்கு கொண்டு சென்று இதற்கான ஒரு முடிவை கட்டு? சாதாரணமாக கலெக்டருங்கிறவங்க இன்றைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலையும் சிஆர்பிசியை திருத்தியிருக்கோம். இருந்தாலும் கூட மாவட்ட நிர்வாக நடுவர் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டை தனியாக பார்க்குறோம். டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு இன்னொரு ஒரு ஸ்பெஷலைஸ்டு பவர், ஒரு மாவட்ட அமர்வு நீதிமன்றம், ஒரு செஷன்ஸ் நீதிமன்றம், அதாவது மாவட்ட குற்றத்தை விசாரிக்கக்கூடிய மாவட்ட தலைமை நீதிமன்றம் தான் வழங்குகிற செஷன்ஸ் கோர்ட்டு வழங்குகிற தீர்ப்பினுடைய நகல் ஒரு பிரதி மாவட்ட நிர்வாக நடுவருக்கு அனுப்பப்பட வேண்டும். இது ப்ரொவிஷனில் இருக்குது. செஷன் ஜட்ஜு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாருன்னா அதை காப்பியை கலெக்டருக்கு அனுப்பணும். நினச்சி பாருங்கள். அது ஏன்னா ஸ்டேட்டு கலெக்டருக்கு அனுப்பணும், அதன் மூலம் அது ஸ்டேட்டுக்கு போகணும். செஷன் ஜட்ஜு வந்து ஒரு தூக்கு தண்டனை கொடுக்குறாரு, ஒரு மரண தண்டனை கொடுக்குறாருன்னா அதனுடைய காப்பி கலெக்டருக்கு அனுப்பணும். கலெக்டர் அதன் பேரில் ஏதேனும் அதில் அப்பீல் வேறு முறையீடுகள் செய் மேல்முறையீடு செய்யணும்னா அதை ப்ரொவிஷனை வச்சு மேல்முறையீடு செய்கிறதுக்கு அவர் கலெக்ட் ஸ்டேட்டுக்கு ரெப்ரசன்ட் பண்ணணும். இவ்வளவு அதிகாரம் மிக்க ஜுடிஷியரிக்கு ஈக்குவல் பவர் கொண்டிருக்கக்கூடிய எக்ஸிக்யூட்டிவ் அத்தாரிட்டியாக இருக்கக்கூடிய கலெக்டரோட படத்தை ஒரு சாதாரண ஆள் வாடி கிளை செயலாளரும் கிளைத்தலைவரும் போஸ்ட் ஓட்டுறதில் போய் கலெக்டரை கொண்டே போடுறானே, இவ்வளோ பெரிய ஒரு உண்மையிலே வேதனையாக இருக்குது. வேதனைனா இதை எப்படி வேறு வார்த்தையில் சொல்கிறதுக்கு முடியலை. இந்த வீடியோவிலையாவது இதை பார்த்து கலெக்டர்கள் அந்த மாதிரி போஸ்ட் யாராவது ஒட்டினா முதல்ல அந்த மாதிரி ஒட்டக்கூடாதுன்னு சொல்லுங்கள். நீங்கள் அஞ்சு வருஷம் கட்சிக்காரன் பதவியில் இருப்பேன், இன்றைக்கி போயிடுவேன், நாளைக்கு போயிடுவேன். ஆனால் நீங்கள் ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் படித்து கஷ்டப்பட்டு பல்வேறு தேர்வுகள் எழுதி சாதாரண தேர்வா, சாதாரண கொஸ்டினா, சாதாரண நேர்முக தேர்வா, அதில் வர்றதுன்னா சாதாரண விஷயமா, அவங்கள போய் சாதாரண கட்சிக்காரனோட சேர்த்து ஒட்டுறதுங்கிறது உண்மையிலேயே அந்த சட்ட விதிமுறைகளுக்கு முரணானது. இதை இதுபோல் ஈடுபடக்கூடிய கட்சி தொண்டர்கள் யாரேன்னு செஞ்சாங்கன்னா அதை உடனடியாக அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் யார் படம் ஒட்டப்படுகிறதோ அந்த மாவட்ட ஆட்சியர்கள் அதை வந்து விழிப்போடு அதை அந்த மாதிரி இதை உடனடியாக நிறுத்தணும். அதற்கு அந்த மாதிரி யாரும் சட்டவிரோதமாக ஒட்டுனா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் என்று கேட்டு, நீதிக்கும் எக்ஸிக்யூட்டிவ் அத்தாரிட்டிக்கும் இருக்கக்கூடிய சுப்ரீமசி பவரில் சாதாரணமாக அரசியல்வாதிகள் வந்து விளையாடக்கூடாது என்பதில் நீங்கள் கலெக்டர்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.